வணக்கம். நான்கு ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கிறது திராவிட மாடல் ஆட்சி. இன்னும் ஓராண்டு காலம் எஞ்சியிருக்கக்கூடிய நிலையில் சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவரின் பணி என்பது மிக முக்கியமானது. சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களின் அரசியல் நடவடிக்கைகள் பற்றி திமுகவின் அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி அவர்களுடன் பேசுவோம். வணக்கம் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பற்றி வெவ்வேறு விஷயங்களை சுட்டிக்காட்டி நேற்று ஒரு காட்டமான அறிக்கை வெளியிட்டிருந்தீங்க.
வணக்கம்.
என்ன அவசியம் இப்ப அந்த அறிக்கைக்கு?
அவசியம்னா சட்டமன்றத்தில் அவர் வந்து தவறான விஷயங்கள் எல்லாம் பேசுகிறார், பொய் பொய்யா பேசுகிறார், பொதுமக்கள் பொதுக்கூட்டங்களிலும் பேசுகிறார். அதாவது அவருக்கு என்ன ஒரு நினைப்புன்னா, கடந்த காலத்தில் இவருடைய ஆட்சியில் நடந்ததெல்லாம் மக்கள் மறந்துட்டு இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறார். ஆனால் அவருடைய ஆட்சியில் நடைபெற்ற ஒவ்வொரு சம்பவமும் மறக்க முடியாத சம்பவங்கள், ஆட்சிக்கு மிகப்பெரிய ஒரு கேடு பெயர் விளைவிக்கக்கூடிய அளவுக்கு செயல்கள்லாம் நடந்தது. சட்டம் ஒழுங்கு அந்த அளவுக்கு சீர் அழிந்திருந்தது. ஆகவே இதையெல்லாம் மக்கள் மறந்திருப்பார்கள் என்பதற்காக திரும்ப திரும்ப டெல்லியிலேருந்து வரக்கூடியவர்கள் என்ன சொல்லுகிறார், ஒத்து ஊதுற மாதிரி பேசுகிறார். ஆனால் ஒரு விரலை காட்டினா மீதி மூணு விரல் என்ன காட்டுதுன்றதை அவர் மறந்துட்டு பேசுகிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியின் மீது குறை சொல்லலாம் என்று தேடி அலைகிறார். நாலு வருஷமாக நேற்று அவர் பேச்சை நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான்காண்டு காலமாக சட்டமன்றத்தில் எதுவும் பேசினாரோ அதைத்தான் திருப்பி திருப்பி பேசியிருக்காரே தவிர புதிதாக எதுவும் க சொல்லக்கூடிய அளவுக்கு எந்த குற்றச்சாட்டுமே அமையலை. அதிலிருந்தே சொல்கிறது இந்த கவர்மெண்ட் சிறப்பாக தளபதி மு க ஸ்டாலினுடைய தலைமையில் சீரான ஆட்சி நடைபெற்றிருக்கு, சட்டம் ஒழுங்கு எல்லாம் நல்ல முறையில் இருக்குதுன்றது அது இவருடைய பேச்சே ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குது. அதனால் அவர் சொல்கிறதுக்கு பத்திரிகை அவருடைய பேச்சு எதிர்கட்சி தலைவர்ன்றதுனால சில ஊடகங்கள் பத்திரிகைகள்லாம் விளம்பரம் கொடுக்குது. அதுக்கு பதில் சொல்லாமல் இருக்க முடியாது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஆட்சியின் சார்பிலே தளபதி சொல்லி அவர்கள் சட்டமன்றத்தில் நேருக்கு நேர் பதில் சொல்லிட்டார். இருந்தாலும் கழகத்தின் சார்பில் இந்த ஆட்சி இவர் எப்படி எடப்பாடி ஆட்சி நடத்தினார் என்பதை எல்லோருக்கும் எங்களை போன்றவருடைய கடமை. அதனால் சொல்லிடுறோம்.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வரை பத்தாண்டு காலம் அதிமுக ஆட்சியில் இருந்தது தமிழ்நாட்டில். இப்போ நான்காண்டு கால ஆட்சியை திராவிட மாடல் ஆட்சி இன்னும் ஓரா ஒரு வருஷம் இருக்கு, நான்கு வருஷத்தை நிறைவு செய்திருக்காங்க. சட்டமன்றம் வந்து இன்னையோட நிறைவடையுது. இந்த கடந்த பத்தாண்டு கால அதிமுக ஆட்சிக்கும் இந்த நான்காண்டு கால திமுக ஆட்சிக்கும் இடையில இருக்கக்கூடிய வேறுபாடுன்னு நீங்க எதை சுட்டி காட்டுவீங்க?
இந்த பத்து வருடமாக அவங்க செய்ததை சீர்படுத்துவதற்கே எங்களுக்கு பல வருஷம் ஆகும். ஆனால் தளபதி அவர்களுடைய முதலமைச்சருடைய சீரிய முயற்சியால் இவர்கள் பத்தாண்டு காலமாக செய்ததையெல்லாம் படிப்படியாக நிவர்த்தி செய்வதால் சரி செய்து வருகிறார். இன்னும் சொல்லப்போனால் அவர் ஆட்சி பொறுப்பு ஏற்கிற போது தமிழ்நாட்டு அரசில் இதுவரையிலும் இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்தது. கொரோனா, மக்கள் அதாவது வந்து தமிழ்நாட்டு மக்கள் மிகப்பெரிய அவதிக்காலானார்கள்.
நிச்சயமா
வீட்டு வெளியே வர முடியல. சமுதாயத்துடைய அடித்தட்டில் இருக்கக்கூடியவர்கள் எந்த விதமான வருமானமும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு அவலமான நிலையில் தான் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி பொறுப்பினை ஏற்றார். எப்படி அண்ணா அவர்கள் அறுபத்தி ஏழில் ஆட்சி இருக்கிற போது பெரிய உணவு பஞ்சம் தமிழ்நாட்டில், எலிக்கறியை சாப்பிடலாம் நீங்கள் சொன்னாங்க. அப்படி இருந்த ஒரு ஆட்சியை அண்ணா பொறுப்பேற்றுக் கொண்டு எப்படி அண்ணா அவர்கள் கஜானாவும் காலி களஞ்சியும் காலின்னு சொல்லிட்டு அறுபத்தி ஏழு ஆட்சி பொறுப்பு ஏற்றோன்னு அண்ணா சொன்னார். அதுக்கு ஒரு வித விளக்கம் சொன்னார். கஜானாவும் காலி களஞ்சியும் காலி, ஆனால் அண்ணா தன்னுடைய மூளை காலி இல்லைன்னு சொல்லிட்டு அண்ணா ஆட்சி பொறுப்பு ஏற்று அப்போ தேர்தல் அறுபத்தேழில் வாக்குறுதி கொடுத்தோம். ரூபாய்க்கு படி அரிசி போடுவோம், மூன்று படி லட்சியம் ஒரு படி நிச்சயம் சொல்லி அண்ணா சொல்லி ஆட்சிக்கு வந்து ஒரு ரெண்டு மாத காலத்துக்குள்ளாகவே அந்த ரூபாய்க்கு படி அரிசி திட்டத்தை சென்னையிலும் கோவையிலும் அறிமுகப்படுத்தினார். அதே போல் அதை விட ஒரு மோசமான சூழ்நிலை தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற போது இருந்தது.
இருந்தது.
காரணம், லட்சக்கணக்கான கோடியை கடன் வாங்கி வைத்து விட்டு போயிருக்கிறார். கொரோனாவிலே மக்களுக்கு நிவாரணங்கள் தரப்படவில்லை. தலைவர் அவர்கள் எதிர்கட்சியில் இருக்கும்போதே ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு சொன்னார். முடியாதுன்னு சொல்லி எடப்பாடி மறுத்துட்டார். அப்போ என்ன சொன்னார் தலைவர்? நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு ஐயாயிரம் கேட்டதுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்தார். மீதி இருக்கக்கூடிய நாலாயிரத்தை திமு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பொறுப்பேற்ற பிறகு கொடுப்பார் என்று எல்லா இடத்துலையும் சொன்னோம். அதே போல் பொறுப்பேற்றவுடன் நாலாயிரத்து கொடுத்தாரா இல்லையா? இதை பாராட்டுகிற மனப்போ பார்க்கவும் இடையில மக்கள் மறந்துடுவாங்களா? இதையெல்லாம் எடப்பாடி பேசுறதுனால நாங்களும் இதெல்லாம் ஞாபகப்படுத்த வேண்டியது இருக்குது. நாலாயிரம் கை நீட்டி வாங்கினாங்களே, மக்கள் மறந்துடுவாங்களா? அதே போல் அந்த கொரோனா நேரத்தில் தளபதி எடுத்த முயற்சிகள் இந்தியாவிலேயே, இந்தியா பூரா அவர் மோடி கூட மெழுகு வத்தி ஏற்றுங்க அது ஏற்றுங்கன்னு சொல்லி மக்களை ஏமாற்றினார். தான். ஆனால் தளபதி ஆட்சி கொண்ட உடனே உடனடியாக அதுக்கு முயற்சி எடுத்து, அதாவது தன்னுடைய உயிரையே பணையம் வச்சு எல்லோரும் எங்களுக்கெல்லாம் அவர் மேலே கடுமையான கோபம். ஏன்னா கொரோனா நோயாளி பார்த்தாலே வந்து இப்போ அது வந்து தொற்று வருது, பல உயிர் பாதிப்பு இருக்குன்னு தெரிஞ்ச பிறகும் எங்களையெல்லாம் ஒரு கலைஞருக்கு பிறகு அவர் தான் வழி நடத்திட்டு இருக்கார்.
தொற்று பரவும்.
அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து இவ்வளோ இப்போ துணிச்சல் எதுக்கு இப்படிப்பட்ட ஒரு ரிஸ்க் எடுக்கிறாரு அப்படின்னு கட்சிக்காரெல்லாம் அழுதான் அதை பார்க்கும்போது.
நிச்சயம்
ஏன்னா ரிஸ்க் எடுத்து போய் பார்த்து அதை காப்பாற்றி எல்லா மக்களுக்கும் ஒரு சகஜ நிலை கொண்டு வந்து நார்மல்சி கொண்டு வந்தாரா இல்லையா?
நிச்சயமா
ஒரு வருஷ காலம் அதுக்கே போயிடுச்சு. அதுக்கப்புறம் நிதி நெருக்கடியை நிதி நெருக்கடியை சமாளிப்பதற்கு ஒரு ஒரு திட்டமாக சொன்னால் விடியற் பயணம்னு சொல்லி போய் கையெழுத்து உட்காந்த உடனே கையெழுத்து போட்டு இன்றைக்கி தமிழ்நாடு பூரா எத்தனை மகளிர் அதனால் பயன்படுறாங்க. அதாவது எழுச்சா ப பழனிசாமி போன்ற அதிமுகவில் இருக்க குடும்பத்தில் இருக்கிற பெண்களுக்கு இதனுடைய பலன் தெரியாது. ஆனால் அன்றாடம் காட்சிகளாக எனக்கு சென்னையை சுற்றி போகிறத நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பல பெண்கள் வந்து இந்த கார்மெண்ட்ஸ் எக்ஸ்போர்ட் கம்பெனிக்கு போய் துணி தைக்கிற வேலைக்காக போவாங்க. ஒருத்தர் போயிட்டு வரணும்னு சொன்னால் ஒரு நாளைக்கு அறுபதுலேருந்து எழுபது ரூபா பஸ்ஸுக்கே போயிடும். அவங்க வாங்குகிற சம்பளமே ஐயாயிரம் ஆறாயிரம் இருக்கும். மிஞ்சி போனால் ஒரு எட்டாயிரம் இருக்கும். இதில் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே பஸ் கட்டணத்துக்கே போயிடும்.
போயிடும்.
அது ஒரு மாதம் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃப் the சேலரியில் ஒரு சேவிங் வருதுனாலே பெண்களுக்கு ஏதாவது வந்து இப்போ ஆண்களுக்கு இந்த சேவிங் பெருசாக தெரியாது. ஆண்களுக்கு பெண்களுக்கு வந்து சிறு தொகை கூட ஒரு சேமிப்புன்றது அவங்களுக்கு தெரியும். இன்னொரு நான் ஒன்றா சவால் விட்டு கேட்குறேன், தளபதி மு க ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த பிறகு பேங்க் அக்கௌண்ட் மகளிர் எவ்வளோ பேர் ஆரம்பிச்சிருக்காங்க? இவர் ஆட்சியில் இருக்கும்போது எவ்வளோ அக்கௌண்ட் பேங்க்கில் பெண்களுக்கு இருந்து தமிழ்நாடு பூரா? நான் சொல்கிற பெரிய பணக்காரன் குடும்பத்தில் பிலோ பாவர்ட்டி லைன், சாதாரண நடுத்தர மக்கள், நடுத்தர மக்கள் கூட விட்டுருங்க, வறுமை கோட்டு கீழே இருக்கக்கூடிய பெண்களுடைய ஏழை பெண்களுடைய வங்கி கணக்கு இந்த ஆட்சியிலே, தளபதி மு க ஸ்டாலின் ஆட்சியில் எவ்வளவு ஆகியிருந்தது, அவங்க ஆட்சியில் எவ்வளோ இருந்ததுன்னு கம்பேரிட்டிவ் ஸ்டேட்மெண்ட்டு கேட்டு அவர் சொல்கிறார்.
சாதாரண மக்கள், கீழே இருக்கக்கூடிய ஏழை பெண்கள்.
அந்த ஒரு சவாலாகவே உங்கள் மூலமாக எடப்பாடிக்கு நான் சொல்கிறேன். காரணம், ஒவ்வொருத்தருக்கும் பேங்க்குக்கும் அக்கௌண்ட் இருக்குது, பேங்க் பேலன்ஸ் வச்சுருக்காங்க.
நிச்சயம்
அது காரணம் இந்த பஸ்ஸில் போகிற கட்டணம் மட்டும் இல்லை. அதுக்கடுத்து வந்தோன்னா ஆயிரம் ரூபா மாதம் கொடுத்தாரு, பேங்க்கில் போடுறாங்க. பேங்க்குன்னே பார்க்காத பெண்கள்லாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு இப்படி பல திட்டங்கள் நான்கு ஆண்டு ஒன்று பின் ஒன்றா சொல்லிட்டு தான் வரும்.
நிச்சயமா
இந்தியாவிலே வந்து ஹெல்த் அண்ட் எஜுகேஷனில் நம்பர் ஒன் டாப்பில் இருக்குது. அவருடைய ஆட்சி காலத்தில் இருந்ததா எல்லா துறையிலையும் இன்றைக்கி நம்ம வந்து பதிமூணு பதினாலு துறையில் தமிழ்நாடு அவுட்ஸ்டாண்டிங்காக இருக்கிறதுக்கு காரணம்னா அது able administration of M K Stalin தான் என்றது எல்லோரும் ஒத்துக்கிறாங்க.
நிச்சயமா. நேற்று நீங்க அறிக்கையில சுட்டி காட்டும் போது ஒரு விஷயத்த சுட்டி காட்டிருந்தீங்க. பொதுவா இந்த மாதிரி ஆளும் கட்சியாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து ஆட்சியை பத்தி கவலைப்பட மாட்டாங்க, ஆனா கட்சியை பத்தி கவலைப்படுவாங்க. ஏன்னா கட்சி கட்டமைப்பு தான் ரொம்ப அஸ்திவாரம் போன்றது, முக்கியமானதுங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சுட்டி காட்டிருந்தீங்க. எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை பாஜகவிடம் அடகு வைத்து விட்டார் அப்படின்றது தான் அதோட மூல கருத்தா வந்து இருந்தது. ஆனா அவங்க அதை தொடர்ச்சியா மறுத்துட்டு இருக்கிறாங்களே, அப்படி இல்லை.
ஆமாம், அது வந்து அவங்க மறுக்கிறதுனாலேயே அது வந்து மறுப்பாயிடாது. ஏன்னா அந்த கட்சியில் இருக்கக்கூடியவங்க பாரு எப்படி வெதும்புறாங்கன்றத கிரவுண்டில் போய் பார்த்தா தான் தெரியும். பல முக்கியமான பிரமுகர்கள் கூட அவரை சுற்றி இருக்கக்கூடியவங்க அல்லது வந்து வருமானத்துக்கு அதிகமான சொத்து சேர்த்தவங்க, சிபிஐ, இன்கம் டேக்ஸு ரைடு இதற்கு பயந்திருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள், வசதி வாய்ப்போடு இருக்கக்கூடியவர்கள், அவருடைய பேரெல்லாம் கூட நான் சொல்ல தயாராகிற வேலுமணி போன்றவர்கள், இவர்கள் மற்ற மணிகள் போன்றவர்கள்லாம் மந்திரியாக இருந்தவங்களாம் எப்படியாவது தப்பிச்சுக்கணும், ஏன்னா இந்த பிஜேபி அரசு எந்த அளவுக்கு போகுன்றது உங்களுக்கு தெரியும். டெல்லியில் எப்படி பண்ணாங்க, மகாராஷ்டிராவில் எப்படி பண்ணாங்க, ஒரு ஒரு இடத்துலையும் பயமுறுத்தி பயமுறுத்தி அவங்கள பண்ணாங்க. ஆனால் திமுக கிட்ட வர முடியாது. காரணம் என்னென்னா, திமுக எந்த காலத்திலுமே டெல்லிக்கு பயந்தது கிடையாது. இந்தியாவில் இருக்க அத்தனை பேருமே பயந்த நேரத்தில் கூட கலைஞர் தான் தைரியமாக எமர்ஜென்சி எடுத்து தீர்மானம் போட்டு ஆட்சியே போவோம்னாலும் அதை பற்றி கவலை இல்லைன்னு ரிசைன் பண்ணுறதுக்கே தயாராக இருந்தார்.
சரி
எமர்ஜென்சி எதிர்த்துட்டு ரிசைன் பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்தார் கலைஞர். உடனடியாக பெருந்தலைவர் காமராஜர் உயிரோடு இருக்கார். அப்போ ஆட்சி எமர்ஜென்சி வந்தபோது எழுபத்தஞ்சு ஜூன் ஜூலையில் தலைவர் வந்து காமராஜரை, பெருந்தலைவர் காமராஜரை ஒரு டாக்டர் வீட்டில் போய் சந்தித்து, சவுந்தரராஜன் சௌரிராஜன் ஒரு டாக்டர் இருந்தார். காமராஜருக்கு வேண்டப்பட்ட டாக்டர், கவுன்சிலராக இருந்தார், எம்எல்ஏ எல்லாம் இருந்தார், காங்கிரஸ்கார். அவர் தான் காமராஜருக்கு நெருக்கமான ஒரு டாக்டர். அவருடைய இல்லத்துக்கு கலைஞர் சிஎம்ஏ போய் நேராக பார்த்து பெருந்தலைவர் காமராஜர் வந்த முதலமைச்சர் சந்தித்து, அப்போ தலைவர் வந்து நான் ரிசைன் பண்ணுறதா இருக்கேன், காரணம் என்னென்னா டெல்லியில் கலைச்சிருவாங்க போட்டிருக்கு, இந்த தீர்மானம் போட்டதுனால, எமர்ஜென்சி ஏற்று தீர்மானம் போட்டதுனால கலைக்கக்கூடிய சூழ்நிலை கூட வரனாலும் வரலாம், அதனால் நானே ராஜினாமா பண்ணலாம் இருக்கும்போது தான் காமராஜ் அப்படியே கலைஞர் சேர்த்து கட்டின்னு சொன்னாராம். நீ இருக்கிறது நான் சிஎம்மாக இருக்கிறது தான் நான் வெளியில் இருக்கேன், நீயே ராஜினாமா பண்ணிட்டா என்ன உள்ளே போட்டுருவாங்க என்ன காமராஜர் கேட்டுக்கொண்டது காரணனால்தான் அவர் தொடர்ந்து நீடிச்சார். அவர் எந்த நோக்கத்தோடு காமராஜர் சொன்னாரோ அவர் கேட்டு கலைஞர் ஆட்சியில் இருக்கும்போதே அதுக்குள்ளே அவர் செத்துட்டார். அவர் மறைந்த பிறகுதான் திமுக ஆட்சி கலைக்கப்பட்டது. எதுக்காக சொல்கிறேன்னா, இப்படி துணிச்சலோடு இருக்கக்கூடிய இயக்கம் தான் திமுக. அதே போல் அண்ணா காலத்திலும் திராவிட நாடு திராவிடருக்கு கேட்டபோது கூட த தடை சட்டம்லாம் எங்கள் மேலே போட்டு ஒடுக்கிறதுக்கு பார்த்தாங்க. அதே மீறி தான் திமுக வந்தது. இதே பிஜேபி அரசு கூட எங்களை மிரட்டி பார்த்தது, பயந்துட்டோமா? ஆனால் எடப்பாடி வந்து பயப்படுறாருன்னா ஒரே ரைடு, அவருடைய சொந்தக்காரருடைய வீட்டு ரைடு நடந்தது. சம்பந்தி வீட்டில், மகன் வீட்டிலலாம் நடக்க போகுதுன்னு நேராக போய் சரண் அடிச்சார். அதுக்கு முன்னாடி எவ்வளோ வீராவேசம் பேசினார்.
சார், நீங்க ஒரு மூத்த வழக்கறிஞர்.
பிஜே ம்
வெவ்வேறு வழக்குகள் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள் மீது வந்து இருக்கு. ஆனா அந்த வழக்குகளுக்கான அனுமதியை வந்து ஆளுநர் வந்து கொடுக்க மறுக்கிறதையும் நாம பார்க்கிறோம். வெறுமனே அமலாக்கத்துறை வர்றதுனாலேயே இவங்க மேல நடவடிக்கை, மொத்தத்துல ஆளுநரும் இந்த அதிமுகவுடைய ஊழல் வழக்குகளை பாதுகாக்கிறாரா?
பிளாக்மெயில் பண்ணுறதுக்கு தான் அந்த வழக்குகளுக்கு சாங்ஷன் கொடுக்காதது.
ம்
அவரை பணியை வைத்து கூட்டணியில் கொண்டு வருவதற்கு உரிய வேலையை பிஜேபி தொடர்ந்து செஞ்சிருக்கு. அதுக்கு ஒரு கருவியை பயன்படுத்த, ஏஜென்ட்டாக பயன்பட்டவர் தான் ஆர் என் ரவி. அவர் அவருடைய அவர் கொடுக்கப்பட்ட அஜெண்டாவே என்னன்னா, திமுகவுக்கு எதிர்ப்பாக செயல்படணும். அதிமுக அமைச்சர்களுக்கு இப்போ போட்ட வழக்குகளில் நீங்கள் அனுமதி கொடுத்தீங்கன்னா வழக்கு முடிஞ்சு அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்குற அளவுக்கு திமுக ஆட்சியாளர் கடந்த காலத்தில் அனுபவம் இருக்குது.
ம்.
கடந்த காலத்தில் எத்தனை அதிமுக மந்திரிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தோம், எவ்வளோ பேர் அனுபவிச்சுட்டு கூட வெளியில் வந்துட்டாங்க. ஜெயலலிதாவுக்கே நாலு வருஷம் தண்டனை வந்து உயிரோடு இருந்தால் அந்த மாதிரி போயிட்டு தான் வந்திருக்கணும். சசிகலா அந்த மாதிரி கூட மெயின் அக்யூஸ்டே ஜெயலலிதா தான் அதில். அப்படி இல்லைன்னா ஒரு குற்றம். இப்போ எடப்பாடி அதிமுக அம்மா மீது வந்து விடுதலை ஆகிட்டாங்கன்ற மாதிரி ஒரு தவறான எண்ணத்தை சொல்கிறாங்க. ஜெயலலிதா மீது நான் குறை சொல்லணும்னு சொல்கிறேன், சட்டம் பிரச்சனையை சொல்கிறேன். அந்த அம்மா செத்துட்டதுனால அந்த அம்மா மேலே இந்த கேஸ் போயிடுச்சு. ஆனால் அவருடைய சொத்தெல்லாம் ஏலத்துக்கு விட்டாங்களா இல்லையா?
குற்றம் குற்றவாளி, சட்டத்தின் பார்வையில குற்றவாளி தான்.
குற்றவாளி ரெண்டாயிரம் கோடிக்கு சொத்துக்கள் சப்தி இருபத்தி ஏழு இருபத்தொம்போது கிலோ தங்கம் இப்படியெல்லாம் போட்டு பட்டியல் போட்டு காட்டினாங்களா?
ம்.
அப்போ அந்த அம்மா உயிரோடு இருந்தால் என்ன இருக்கும்?
ம்.
நாலு வருஷம் போய் தான் இருக்கணும். இது அப்படியே திசை திருப்புற வகையில் அவங்க பேசுகிறாங்க. ஜெயலலிதா மறைஞ்சிட்டாங்க, அது வேறு விஷயம்.
ம்.
அந்த அம்மா பேரில் பல்கலைக்கழகத்தை வச்சு
ஆனா அவர் வந்து காப்பாற்றப்படல. முன்னாள் முதல்வர், சக்தி வாய்ந்த முதல்வரா இருந்தாரு, மக்கள் செல்வாக்குள்ள தலைவரா ஜெயலலிதா இருந்தாங்க. ஆனா அவங்கள யாரும் காப்பாத்தல. ஆனா மக்கள் செல்வாக்கு இல்லாத எடப்பாடி பழனிசாமியையும் அவருக்கு இருக்கக்கூடிய அவரோட நண்பர்களையும் காப்பாற்றுறதுக்குன்னு ஒரு சக்தி இருக்காங்களே.
காரணம் ஜெயலலிதான்னா அந்த அம்மா ஒரு துணிச்சலான லேடி தான். கலைஞர் அவர்கள் சொன்னது போல் அந்த அம்மா மறைந்த போது அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்து அவருடைய துணிச்சலை நான் பாராட்டுகிறேன்.
ம்.
ஒரு ரொம்ப தைரியமாக சொன்னாங்க, இனிமேல் நான் இந்த கூட்டணியே வைக்க மாட்டேன், ஒரு தவறு செய்து விட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த அம்மா வந்து டெல்லியில் அவர் இந்த மாதிரிலாம் அவர் வந்து பயப்படல. அவங்க சொன்னது கேட்கலன்ன உடனே ஆதரிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்களே. பதினெட்டு மாதம் ஒரு பன்னெண்டு மாதம் ஆட்சியில் இருந்து திமுக ஆட்சியை கலைக்கணும்னு அந்த மாதிரி சொன்னாங்க. முடியாதுன்னார் வாஜ்பாய். அதே மாதிரி அவங்க மேலே போட்ட கேஸெல்லாம் வாபஸ் வாங்கணும்னு கேட்டாங்க. முடியாதுன்னு உடனே வாபஸ் வாங்கிட்டாங்களே. ஒரு வருஷத்துல ஆட்சி கவுத்துட்டாங்களே. ஸோ அது வந்து அந்த மாதிரியுடைய துணிச்சல் வேறு. ஆனால் இவர்களுக்கு வந்து நீங்கள் ஜெயலலிதாவோடு இவரை கம்பேர் பண்ணுறது தப்பு. அது வந்து எம்ஜிஆரோடோ ஜெயலலிதாவோடோ இவரை கம்பேர் பண்ணுறது தப்பு. அது வந்து அந்த கம்பேரிசனுக்கே போக வேண்டாம்.
ஆனா துரதிருஷ்டவசமா அவர் தானே அதிமுகவின் தலைவரா இருக்கார்.
அது வந்து is an accident by leader by accident. ஒரு ஆக்சிடெண்ட்டால் தலைவரானவர்.
அதான்.
சசிகலா செய்த ஒரு தவறால் ஆக்சிடெண்ட்டு நடந்து அந்த ஆக்சிடெண்ட்டில் இவர் முதலமைச்சராகி, முதலமைச்சராக வந்தாலும் முதல் கால கால விழுந்தவர் முதல் கால ச சசிகலா கழுத்திலே வச்சு அந்த அம்மாவை கட்சி விட்டு எடுத்து இதெல்லாம் பண்ணார். அதனால் வந்து இதுக்கு அதுக்கு நீங்கள் கம்பேரே பண்ணக்கூடாது.
ம்.
இவர் வந்து சேரிஸ்மேட்டிக் லீடரும் கிடையாது. அந்த கட்சியில் இருக்கிற அத்தனை பேரால் அக்செப்ட் பண்ண லீடராகவும் இல்லை. கட்சி தலைவர் யாராவது வந்து அவர் பிரச்சாரத்துக்கு போனார் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில், ரோட்டில் ஒரு சிஎம் போகிறார், தனியாக தான் போகிறார், ரோடு காலியாக தான் இருந்தது. எங்கேயாவது வந்து பப்ளிக்கு இப்போ எடப்பாடி எவ்வளோ பப்ளிசிட்டிலாம் பண்ணாங்க. அவர் ஒரு மாஸ் லீடராக அதிமுககாரர்களே கூட வர வரல. ஒரு இடத்துல கூட்டி வச்ச இடத்துல தான் பேசக்கூடிய சூழ்நிலை அவருக்கு இருக்கிறது வரைய அந்த கட்சியில் இருக்கிறவங்களுக்கே இப்போ அதுவும் இந்த கூட்டணி அமைச்சிட்ட பிறகு ரொம்ப பேர் வெதும்பிட்டு இருக்காங்க. அது நிச்சயமாக அதனுடைய பிரதிபலிப்பு தெரியும்.
இந்த நான்காண்டு கால முடிவில் இப்போ சட்டமன்ற கூட்டத்தொடரில் முதலமைச்சருடைய உரை இன்னைக்கு நடந்தது. அதுல மேலே வந்து பாம்பு கீழே நரிகள் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சுட்டி காட்டியிருக்கிறாரு. வெவ்வேறு விஷயங்களை சுட்டி காட்டி இது பண்ணாலும் நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஆட்சிக்கு வருவோம் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. இந்த உரையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது வந்து அண்ணா, கலைஞர் போன்றவர்கள் அந்த காலத்தில் எப்படி உரையாற்றினார்களோ அதே போல் உரையாற்றுகிற ஒரு தலைவரை நாங்கள் பெற்றுவிட்டோம் என்கிற என்னை போல ஒரு அறுபது அறுபத்தைந்து ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகத்திலேயே இருக்கிற அண்ணாவை பார்த்தவர்கள், அண்ணாவுடைய உரையை கேட்டவர்கள், கலைஞரை பார்த்தவர்கள், கலைஞருடைய உரையை கேட்டவர்கள் ஒரு ஒரு பத்து நாலஞ்சு பேர் தான் இருக்கிறோம் இப்போ உயிரோடும்.
ம்.
அந்த அடிப்படையில் நான் சொல்கிறேன், அண்ணாவை, கலைஞரை அவர்களுக்கு நிகரான ஒரு ஆற்றல் மிக்க தலைவராக உதாரணங்கள் கொடுத்து பேசுவதிலும் பதில்கள் சொல்லுவதிலும் எதிரிகளை மடக்குவதிலும் கலைஞர் எப்படி ஒரு காலத்தில் சட்டசபையில் பட்டு பட்டுன்னு அடிப்பாரோ, ஐம்பத்தேழு ஆரம்பித்து அவர் மறைகிற பேசுகிற உடல்நலத்தோடு பேசுகிற வரை அவர் ஒவ்வொரு சட்டசபையிலையும் அப்படி தான் பேசுவார். ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு உதாரணம் கொடுத்து தான் பேசுவார். அதே வகையில் இந்த நரி பாம்பு கதை என்பது, பாம்பு என்பது பாஜக தான், நரிகள் என்பவர் இவர்கள்லாம் குல நரிகள். இதற்கு மத்தியில் தான் இந்த ஆட்சியை நான் நடத்தி செல்கிறேன். மேலே பாம்பு, கீழே நரி, ஆனால் நெஞ்சுரத்தோடு இந்த ஆட்சியை நடத்துகிறேன்ற மாதிரி தான் பேசியிருக்கேன். இது கலைஞருக்கு தான் அப்படி எதிர்பார்க்க முடியும்.
ம்.
அது எமர்ஜென்சி லேஸில் அப்படி தான் பேசினார். சோதனைகள் வருகிற போதும் கலைஞர் அப்படி தான் பேசுவார், நே நின்னு சொல்லுவார்.
அவர் நெருப்பாற்றில் நீந்தினேன் அப்படின்னு.
அதுபோல் அது நெருப்பாற்றில் இருந்ததை விட அதே ஏறத்தாழ அது மாதிரி உதாரணம் தான் இதுவும்.
இப்ப இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர்ல பிரதானமா பாஜக உறுப்பினர்கள்லாம் ஒரு குற்றச்சாட்டை வச்சாங்க, தமிழ்நாட்டில் ஜாதி மதவெறி அதிகரிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை வச்சு அதுக்கு டீட்டெயிலாக முதல்வர் பதில் சொல்லியிருந்தாலும் கூட நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? அப்படி ஒரு ஆபத்து நமக்கு இருக்குதா?
ஏங்க, அப்படி ஒரு ஆபத்து இல்லாததுனால தான் எல்லாரும் இங்கே வர்றாங்க.
ம்.
அதாவது வந்து செக்குலரிசம் என்ற ஒன்று அரசியல் சட்டப்படி இருக்கிறது, இருக்க வேண்டும் என்று அம்பேத்கர் நினைத்தது தமிழ்நாட்டில் தான் நடைமுறையில் இருக்கு. அதாவது ம மசூதி ரம்ஜான் அன்னைக்கு இந்துக்கள் போய் அங்கே ச தமிழ்நாட்டில் சாப்பிட்றத பார்க்குறோம். அதே போல் இந்துக்களுடைய ஃபங்க்ஷனில் இப்போ இப்போ நடந்து போகிறாங்க, முருகர் கோயிலுக்கெல்லாம் போகும்போது நீர்மோர் வந்து இஸ்லாமியர்கள் கொடுக்குறாங்க. கிறிஸ்தவர்கள் வந்து ஈஸ்டர் பண்டிகை கொண்டாடுற போது அங்கங்கே இருக்கிற இந்துக்களை வச்சு நடத்துகிறாங்க. இந்த மாதிரி ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை தமிழ்நாட்டில் தான் இருக்குது.
ம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணி கோ கோயிலுக்கு போகிற இந்துக்கள் தமிழ் இந்து கிறிஸ்தவர்கள் நிகராக போகிறாங்க. நாகூருக்கு போகிற தர்காவுக்கு கிறிஸ்தவர்களும் போகிறாங்க, இந்துக்களும் போகிறாங்க தமிழ்நாட்டில். அதே போல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்து மதத்தினுடைய கோயில்களுக்கும் இஸ்லாமியர்கள் வந்து விழா நடத்துகிறாங்க. கும்பாபிஷேகம் நடத்துகிற பார்த்தீங்கன்னா தொப்பியோடவே நிற்கிறாங்க பல இடங்களில். அதனால் இது ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை இங்கே தான் இருக்குது. எல்லா மதத்துக்கும் பாதுகாப்பு இருக்குது. ஆனால் பிஜேபி இங்கே நுழையிறதுக்கே காரணம் அதை ஊட்டி விடலான்னு பார்க்குறாங்க.
நிச்சயமா
ஆனால் இது பெரியார் பக நூறு வருஷமாக திராவிட இயக்கம் பண்ண அந்த பதப்படுத்தி வச்சுருக்கு. அதனால் அவ்வளோ சீக்கிரம் மத பிரச்சனைகள்லாம் இங்கே வராது. வருவதற்கும் தமிழ்நாட்டு மக்கள் அனுமதிக்க மாட்டாங்க. அதை யார் செய்தாலும் அவங்கள விரட்டி அடிப்பாங்க. இது தமிழ்நாட்டு மக்களுடைய மனநிலை. இதில் வந்து எல்லா கட்சிகளுக்கும் அந்த உணர்வு இருக்குது.
ம்
தமிழ்நாட்டில் இருக்கிற பாஜகவை தவிர மற்ற எல்லாருக்கும் அதில் உடன்பாடு உள்ளது தான். பாஜக ஒன்று தான். அதில் இருக்கிற சில தலைவர்கள் இன்னும் கூட இஸ்லாமியர்களுக்கு புண்படுத்துகிற மாதிரி எச் ராஜா போன்றவர்கள் பேசுகிறார்.
பேசுறாங்க.
ஆனால் மற்ற தலைவர்கள் யாரும் பேசுறது கிடையாது. ஆனால் பாஜக அதை நினைச்சி தூண்டி பார்க்குது, எதையாவது செய்யணும்னு பார்க்குது. ஆனால் தெரியவிடாது.
சார், இப்போ ஆளுநர் தன்னோட பதவியை பயன்படுத்தி சில கல்லூரிகளுக்கு அழைக்கப்படுறாரு. சட்டத்துக்கு புறம்பா தான் அவர் போறாரு. போய் அங்க போய் ஜெய் ஸ்ரீராம் போன்ற மத கருத்துக்களை வந்து பரப்புறாரு. இது வந்து நாம பேணி பாதுகாக்கக்கூடிய இந்த மதச்சார்பற்ற பண்பாடு இருக்குல்ல, அதை ஏதாவது டேமேஜ் பண்ணுமா?
நிச்சயமாக அவர் அதை கெடுக்கணும்னு பார்க்குறாரு. அவர் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்கிறதுனாலேயே அங்கே இருக்கிற மாணவர்களுக்கெல்லாம் ஒரு உணர்வு வருது. காரணம் என்ன, ஏன் இந்த இது தேவையில்லாத இது இப்படி இதுவரையிலும் இல்லாத ஒரு பழக்கத்தை கொண்டு வர்றாங்க, இதை நாம் எதிர்க்கணும்னு பிஞ்சு மனசுங்களே இது வருது. அவர் பேசுகிறதுனால எங்களுக்கு அட்வான்டேஜ் தானே, ஒன்றும் டிஸ்அட்வான்டேஜ் இல்லை.
ம்
இளைஞர்களுக்கு இப்போ அந்த மனசில் அவர் பேசுகிறது வந்து மதவெறியை தூண்டுறாரு. ஒரு கவர்னரு, ஒரு ப்ரோ சான்சலர், ஒரு சான்சலர் வந்து சப்ஜெக்டு தான் பேசணும், மதத்தை பற்றி ஏன் பேசுகிறான்ற கேள்வி இப்போ முன்ன மாதிரி இல்லை. பசங்களுக்கெல்லாம் இந்த வாட்ஸ்அப் அது இதெல்லாம் வந்த பிறகு நம்மளை விட தீவிரமாக சிந்திக்கிற எண்ணம் வந்துடுச்சு இளைய சமுதாயத்துக்கு. அவங்கெல்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, இவர் பேசிட்டு போகிறார், அப்புறம் அவர் வந்து சொன்னால் அதை ஏற்றுக்க முடியுமான்ற மாதிரிலாம். அதனால் இவர் வந்து ஜெய்ராம் ஜெய் ஸ்ரீராம் சொல்கிறதுனால இங்கே நடக்காது. ஜெய் ஸ்ரீராமன் இவர் சொன்ன உடனே அங்கே ஒரு படம் பக்கத்துலேயே வாட்ஸ்அப்பில் நான் பார்த்தேன். இஸ்லாமியர்களை ஒரு ஆறு கர்ப்பிணி பெண்ணை கற்பழித்து கொலை செய்து போட்டு தண்டனை வாங்கின ஆயுள் கைதிகள் வெளியில் வர்றாங்க. அந்த கைதிகளை மாலை போட்டு வரவேற்கிறவர் பாஜக தலைவர்கள் ஜெய் ஸ்ரீராமன் சொல்கிறாங்க.
பில்கிஸ் பானு.
இதையும் அதையும் பார்க்குற போது பார்க்கும்போது இதெல்லாம் வருது. இப்போல்லாம் முன்னெல்லாம் இந்த மாதிரி போட முடியாது. இதுவும் வருது, அதுவும் நான் பார்த்தேன். இவர் ஜெய் ஸ்ரீராமன் இப்போ பேச ஆர் என் ரவி பேசுகிறதையும் இந்த சம்பவம் வந்து மாலை போட்டு வரவேற்கிறாங்கல்ல, அவர் சொல்கிற ஜெய ஸ்ரீராமன் பார்க்குறாங்க. கீழே பார்க்குற ஆடியன்ஸ் மனசில் அப்படி ஒரு சொல்ல தோணுது. அவன் அந்த கொலைகாரனை பார்க்குறது அவன் தான் சொல்லுவான், கொலை பண்ணுறார் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. கொலைகாரனை பார்த்து கொலைக்காரன் தான் சொல்லுவாங்க.
கொலையாளி கொலைய கொலைகாரன் கொலைகாரன் தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி இவரை பார்க்குற போது அந்த படத்தை பார்க்கும்போது இவரும் அதே மாதிரி தான் கம்பேர் பண்ணுவான். அதை விட்டுட்டு பார்க்க முடியாது. ஸ்லோகன் சேம் ஒரே மாதிரி, இவரும் ஜெய் ராம் ஸ்ரீராம்ன்றார், அவரும் ஜெய் ஸ்ரீராம்ன்றான். இவன் இந்த கொலைகாரன் சொல்கிறான், இவனு இருந்தாலும் சொல்கிறான்னும் போது ரெண்டு பேருமே கொலைகாரனுங்கன்ற மாதிரி ஒரு எண்ணம் வருமா வருவா சைக்கலாஜிக்கலாக.
நிச்சயமா சார்.
ஆமாம்,
கடைசியா ஒரு கேள்வி. ஆளுங்கட்சின்னு ஒண்ணு இருந்தா எதிர்கட்சின்னு ஒண்ணு இருக்கணும். நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு பத்தாண்டு காலம் தீவிரமான எதிர்கட்சி தலைவராக இருந்தார். இன்னைக்கு முதல்வராக இருக்காரு. ஒரு எதிர்கட்சி தலைவராக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எவ்வளவு மார்க் நீங்க போடுவீங்க?
இப்போ இருக்கிறது வந்து அவருக்கு வந்து மார்க்குன்னு போட சொன்னீங்கன்னு வச்சுங்க, ஜீரோலேருந்து ஒரு பதினஞ்சு மார்க் கூட தான் போடலாம். அதனால தான் ஒரு காங்க்ரீட்டாக ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு எதிர்கட்சி இருக்கணும் இந்த நல்லெண்ணத்தில் தான் இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியில் இருக்குது. இந்த நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஏறத்தாழ இரநூத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி ரெண்டு தொகுதிகளில் திமுக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கு. இதை வச்சு பார்க்கும்போது ஆஸ் ஆஃப் now இரநூத்தி இருபத்தி ரெண்டு தொகுதியில் நாங்கள் ஜெயிக்கிற வாய்ப்பு இருக்குது. மீதி பன்னிரெண்டு தொகுதி தான் எதிர்கட்சிக்கு வர்ற வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் தலைவர் என்ன சொன்னார், இரநூறு தான் இலக்குன்ட்டார். ஏன் இரநூறு தான் இலக்குன்னு சொன்னால் மீதி இருக்கிற முப்பத்தி நாலில் இருபத்தி நாலு வந்தால் தான் அங்கீகரிக்கப்பட்ட எதிர்கட்சியாக இருக்கும். ஆக அந்த முப்பத்தி நாலு கூட நீங்கள் எல்லாரும் வந்து யாராவது ஒருத்தர் அங்கீகரித்த கட்சியாக வாங்குவோன்ற பெருந்தன்மையில் தான் தளபதி அந்த உதாரணத்தை சொல்லியிருக்கார். அந்த இருபத்தி நாலு வாங்குவாரா அல்லது அது கீழே போவாரா என்பது தமிழ்நாட்டு. ஆனால் அவர் வரணுன்றது எங்கள் விருப்பம். காரணம்னா பாஜக வர்றதை விட இவர் எதிர்கட்சியாக வர்றது பச்சை பாம்புக்கும் பச்சை கொடிக்கும் வித்தியாசம் தெரிகிற மாதிரி தான். எங்களை பொறுத்தவரை எதிர்கட்சி தலைவராக இவர் இருக்கிறது பச்சை கொடி மாதிரி தான் நாங்கள் பார்ப்போம். ஆனால் அது பச்சை பாம்பு பாஜக, அது வரக்கூடாது. இது வந்து சராசரி எல்லா தமிழனுக்கும் இருக்கிற ஒரு உணர்வு.
வெவ்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவாகவும் ஆழமாகவும் பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.